அவங்க வந்து தேர்தலில் நிற்கிறதுக்கே பயம். மக்கள் அவங்கள விரும்பலை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு கொல்லைப்புறத்து வழியாக வர்றது அழகில்லை. வரணும். இவங்க ரெண்டு பேரும் சரி பதவிக்கே வந்ததாக இருக்கட்டும், அவங்களால நல்லா திறமைன்னு சொல்லிட்டு பிரதமர் அவங்களுக்கு பதவி கொடுக்குறதா இருக்கட்டும். ஆனால் அவங்களால தமிழ்நாட்டுக்கு என்ன வளர்ச்சி இருக்குது? இப்போ உதாரணத்துக்கு வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் தங்க நாற்கர சாலை கொடுத்தாரு. திமுக வந்து மத்திய கூட்டணியில் அங்கம் வகிச்சாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு நிறைய திட்டம் எத்தனை வந்தாங்க. இவங்க இருந்து என்ன பிரயோஜனம்? அவங்களுக்கு தெரியும், நின்னா அவங்க ஜீரோ ஓட்டு கூட வாங்க மாட்டாங்க, நோட்டாக கீழே போயிடுவாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வரணும். இப்போ மோடி சொன்னார், திமுக இன்னும் கொஞ்ச நாள் அழிஞ்சிடும், அவங்களால வர முடியாதுன்ட்டு. இப்போ அவங்க 40க்கு 40 அடிச்சு ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்களே.
ஏம்மா பெல்ட்டுமா, they are having the belt, cross belt. Brahmin domination, ஆர்எஸ்எஸ்னுடைய domination இருக்குது. ஸோ அதனால் அவங்க எந்த எலெக்ஷன்லையும் நிற்கலை. ராஜ்யசபா எம்பியை அவங்கள எடுத்து வச்சுட்டு அது கொடுக்குறாங்க. என்ன பண்ணுறது? அப்பளம் விற்கிறவங்களாம் ஃபைனான்ஸ் மினிஸ்டர், ஒன்றுமே தெரியாதவங்களாம் இது.
அவங்க ஆக்சுவலாக வந்து போட்டி விட்டுருந்தாலும் ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. அதான் அதனோட உண்மை, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா இப்போ அண்ணாமலையெல்லாம் நின்னார், ஜெயிச்சாரா? டெபாசிட் வந்துட்டாரா? அதே மாதிரி தான் அவங்களுக்கும் அதோட மோசமான கதி தான் வந்திருக்கும். இதுதான் அதனோட உண்மை. மக்கள் விரும்பலை. அவங்க வந்து இப்போது ஜிஎஸ்டி போட்டிருக்கிறாங்க, பொருளாதாரம் பார்த்துருக்குறாங்க, எவ்வளோ இஷ்யூஸ் எல்லாம் வந்திருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து பேஸ் பண்ணதுக்கு அவங்க தான் காரணம். நீட்டு இந்த காரணம் பல இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது இல்லையா? இதுக்கெல்லாமே காரணம் அவங்க தான். அதனால தான் மக்கள் வந்து விரும்ப மாட்டாங்க.
அதுதான் அவங்க தேர்தலில் போட்டியிடுறதுக்கு காசு இல்லைன்றாங்க. அப்புறம் அவங்க வந்துட்டு பதவி மட்டும் வேணுன்றது எதுக்கு கேட்குறாங்க? அது எதுக்காக கொடுக்கணும்? கொடுக்கக்கூடாது அது மாதிரி.